வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் இமயமலை பகுதிக்கு சென்றேன். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு முறை அந்த பகுதிக்கு சென்றுள்ளேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு தடவை, எண்பத்தி ஆறில் ஒரு தடவை, அதற்கு பிறகு ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன். அப்போ பார்த்தா அந்த லடாக் பகுதி போனால் அப்படி அந்த பனி வந்து அந்த ஐஸ் கட்டிகள் அவ்வளவு இருக்கும். இந்த தடவை போகும்போது ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் கேட்டேன், என்ன அவ்வளோ கம்மி? அதான் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் என்பது இன்னைக்கு அதிகமாகி போச்சு. அதனால் அந்த பக்கம் போகும்போது இமயத்தில் உள்ள அந்த பனிக்கட்டிகள்லாம் நீராகின்றன. அது நல்லதல்ல. ஒரு சமநிலைப்பாடு இருக்கணும் காலை மாற்றத்தில். இப்போ நமக்கு வெயில் பாருங்க, அந்த அக்னி நட்சத்திரம் காலத்தை விட அதிகமான வெயில் எப்போ மார்ச்லேயே ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் அந்த வெயில் இருக்கு. திடீர்னு மழை பெய்யுது. மழை எப்போ பெய்யும் நமக்கு? மான்சூனில் பெய்யும். நம்ம மான்சூன் எப்போ? செப்டம்பருக்கு பிறகு. இப்போ கோடையிலேயே பல இடங்கள்ல காரைக்குடியில் பெரிய மழைங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தா ஊருக்கு போனால் திருநெல்வேலி பக்கம் பெரிய மழை. நான் அப்போ பார்க்கும்போது கோடைகளில் மே ஜூன் மாதம்லாம் மழையே பெய்யாது. நான் ஸ்கூலில் படிக்கப்பேன். அப்போ வந்து ஜூன் மாதம் புது புத்தகங்கள்லாம் வரும். ரொம்ப அப்போ வாங்கின புது புத்தகங்களை ரொம்ப கவனமாக வச்சுக்கிடுவோம். ஒரு அது புதுசாக வந்திருக்கல புத்தகம், அட்டை போட்டு செஞ்சு அதில் ஸ்லிப் எழுதி இதெல்லாம் வச்சுட்டு மழையில் நனைஞ்சு போகும் செஞ்சோம்னா பயம் இருக்காது. சைக்கிளில் வச்சுட்டு கொண்டு போவோம். அப்போல்லாம் எங்களுக்கெல்லாம் பேக்கு தான், சும்மா இந்த மாதிரி பேக்கை வச்சுக்கிட்டு போவோம், பெட்டியெல்லாம் கிடையாது ஸ்கூலில். எங்களுக்கெல்லாம் அன்ஆர்கனைஸ்டு எஜுகேஷன் அப்போல்லாம் ஸ்கூலில். நான் சொல்கிறது அறுபதுகளில். அப்போல்லாம் மழை பெய்யணும் எங்களுக்கு பயமே இருக்காது. அந்த புத்தகம் சைக்கிளில் ஏதாவது வீலில் சிக்கி அழுக்குப்படாமல் இருக்கணும்னு நினைப்போம், அவ்வளோதான். இப்போ பார்த்தா அன்றைக்கி ஊர் பக்கம் போகிறேன், அந்த பையங்க வர்றாங்க, ஸ்கூலில் படிச்சுட்டு பையங்க. திருவேங்கடம்னு ஒரு பள்ளி பக்கத்தில் என் ஊர்லேருந்து ரெண்டு மைல் இருக்கும். அது ஒரு தாலுகா அப்போ ஆயிருக்கு. அங்கே வரும்போது ஜூன் மாதம் புஸ்தகம் வாங்கிட்டு வராங்க. கொடை எடுத்து, ஏன்ப்பா கொடை எடுத்துகிட்டு வர்றீங்கன்னு நான் கேட்குறேன். இல்லையா, இந்த மழை பெஞ்சிட்டா புஸ்தகம் நனைஞ்சு போகும் ஆன்னு சொன்னாங்க. எனக்கு ஞாபகம் வருது, நாங்கள் அந்த நேரமெல்லாம் அந்த மழையெல்லாம் நினச்சது. நான் என்ன சொல்கிறது, அறுபதுகளில் அப்போது மே ஜூன் மாதம்லாம் மழை பெய்யாது. இப்போ மழை பெய்யுது. இன்னும் சொல்கிறாங்க, இது கடற்கரை பகுதியில் இருக்க வங்கக்கடல். இங்கேருந்து நூறு இரநூறு மீட்ரு மீட்ரு போனால், என் வீட்டிலேருந்து போனால் வங்கக்கடல். ஒரு ஆள் நேற்று வந்தார் தேனியிலேருந்து, உங்கள் வீடெல்லாம் நீ ஒரு நூறு வருஷத்தில் அழிஞ்சு போகணுன்னு வாக்கு. ஏய் என்னையா சாவமிடுற அண்ணன் நான். அவர் சித்தர், அவர் கொடுத்த மருந்து சாப்பிட்டு நான் நிம்மதியாக இருக்கேன். எனக்கு திடமாக இருக்கிறதுக்கு இவ்வளோ ஆக்டிவாக இருக்கேன். அவர் கொடுத்த மருந்து, அவர் சமீப காலமாக ஒரு ஆறு மாதம் முன்னாடி தான் எனக்கு பழக்கம், ஒரு முக்கியமான விஐபி மூலமாக. அவர் கொடுத்த பிறகு எனக்கு ரொம்ப டல்லாக இருப்பேன். இந்த அரசியல்னால டல்ல, என்ன வேலை இருக்குது, ஊருக்கு போகிறோம், இங்கே வந்து என்ன தூங்குவோம், செய்வோம், படிப்போம், இப்படி தான் இருந்தேன். இப்போ அவர் கொடுத்த மருந்து, அவர் கொடுத்த ஒரு சில விஷயங்களை சா சாப்பிட்ட பிறகு எனக்கே ஒரு தெம்பு வருது. ஒரு நாளைக்கு முன்னாடியெல்லாம் ஒரு அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு பீச்சுக்கு பக்கத்தில் வாக்கிங் போவேன். அதுக்கு பிறகு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னால் எந்திரிக்கவே முடியலை. ஏழு எட்டு மணிக்கு தான் எந்திரிக்க முடியுது. ஒரு சில பத்து மணி கூட படுத்திருக்கேன், எனக்கே தெரியல, பார்த்தா பத்து மணி இருக்கும். இப்போ அந்த மருந்து சாப்பிட்ட பிறகு அதிகபட்சம் ஆறரைக்கெல்லாம் எந்திரிச்சிடுறேன். இதெல்லாம் என்ன காரணம்? அவர் சித்தர் சொன்னார், இதெல்லாம் கால மாற்றம்னு சொன்னார். ஒவ்வொரு நிலையிலும் இந்த கால மாற்றம் பாதிக்கப்படுகிறது. அவர் க கண்டிச்சுட்டேன், என்னையா நூறு வருஷம் கழிச்சா என் வீடு போயிருன்னு நீ சொன்னால் என்னையா சித்தர் இப்படி பேசுகிறேன், நல்ல வாக்கு சொல்ல வேண்டாம், நான் உண்மையை சொல்கிறேன் அன்னார். இன்னோசண்டாக சொன்னார். இப்படியான நிலையில் இந்த கால மாற்றங்கள் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதை பற்றி கவனிக்காமே இருக்கிறோம். இப்போ முன்னாடி அரசியலில் என்ன பேசுனாங்க, பல்வேறு நிலைகளில் பல்வேறு நாடுகள் சர்வதேச மாநாடுகள் நடக்கும், உச்சி மாநாடுகள். அந்த மாநாடுல இந்தியாவில் அறுபதுகளில் உணவு பஞ்சம் இருந்தது. எப்படி உணவு, அதாவது தானியங்கள் பெருக்கிறது எப்படி, அது மாதிரி பசுமை புரட்சி, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அறுபதுகளில் பேசணும். இப்போது கடந்த ஒரு இருபது ஆண்டுகளாக என்னுடைய நினைவு, ரியோ டி ஜெனீரோவில் நடந்த மாநாட்டிலிருந்து, லத்தீன் அமெரிக்காவிலேருந்து மாநாட்டிலேருந்து இந்த பருவநிலை மாற்றம், கால மாற்றத்தை பற்றி இப்போ பேசப்பட்டு வர்றாங்க. அதில் இந்தியாவில் பல பேருக்கு இதை பற்றியான அறிதல் புரிதல் பல பேருக்கு இல்லை. சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள், அதை பற்றி ஆய்வு செய்தவர்கள், ஆராய்ச்சி செய்தவர்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியுது. சாதாரண ஜனங்களுக்கு இது போகலை. இந்த விஷயத்தை ஒரு புதிராகவே இருக்குது. நாம் யாரும் அதை கவனிக்கிறது இல்லை. எப்படி நம்ம வாழ்கிறோமோ, எப்படி நமக்கு வேண்டிய உணவு கிடைக்கணுமோ, அது மாதிரி நம்ம சுவாசிக்கிறதுக்கு பிராணவாயு ஆக்சிஜன் வேணும். ஆக்சிஜன் குறைஞ்சிட்டே வருது. மரங்களையெல்லாம் வெட்டிட்டோம். இப்போ மழைகள் நமக்கு என்ன, அந்த பருவமழைகள் காலங்களை மாறி அதுக்கு முன்னாடி வந்து மழை பெய்யறாப்புல இருக்குது. இப்படி கால மாற்றங்கள், பல்வேறு சுற்றுச்சூழல் பாதிப்புகளை பற்றி கீழ்மட்ட அளவில், அதாவது ஆரம்ப கல்வி அளவில் இதையெல்லாம் மாணவர்களுக்கு சொல்லணும். அந்த வயதுக்கு ஏற்றாப்புல அந்த காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழலுடைய படிப்பு இதெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி சாதாரண ஜனங்களுக்கு இப்போது ஒரு காலத்தில் கம்ப்யூட்டரை பற்றி தெரியாது, ஆதார் கார்டை பற்றி தெரியாது. அதே மாதிரி இந்த இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வரும்னு அப்போ அறுபதுகள்லாம் தெரியாது. அப்போ வாக்குச்சீட்டு தான். இப்போ அந்த இவிஎம்மில் பழக்கப்பட்ட படித்தாலும் படிக்கலைன்னா கிராம மக்கள் அதுக்கு வாடிக்கை ஆகிட்டாங்க. அது மாதிரி பருவநிலை மாற்றங்களில் சூழல், அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள், சீரழிவுகளை பற்றி கிராம அளவில் ஏன் மத்திய அரசோ மாநில அரசோ இதுவரைக்கும் கொண்டு போகலை. இது முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா, விடயம் இல்லையா? ஆக்சிஜனே இன்னி கிடைக்கிறது கஷ்டம். இன்னும் ஒரு ஒரு நூற்றாண்டு கிடைச்சா என்ன செய்ய போகிறாங்க சுவாசிக்க அங்கிற நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அப்படியான நிலையில் நம்ம விஞ்ஞானத்தை நோக்கி பயணிக்கலாம். அதே அதே விஞ்ஞானம் வந்து ரோடு போடுறது செய்கிறது வேற மாதிரி செய்கிறதெல்லாம் விஞ்ஞானத்தில் அழிவும் இருக்கிறது, ஆக்கமும் இருக்கின்றது. இந்த காலநிலை மாற்றத்தினால் பல விஞ்ஞானமாக அறிவியல் ரீதியான திட்டங்களால் காலநிலை மாற்றம் ஏற்படுகின்றது. நூறு மாடி கட்டடம் கட்டுறீங்கன்னா பூமி தானே தாங்கத்தானே செய்யும். அது திருவள்ளுவர் சொன்னார்ல, பீலி வீதி சாக்காடு வச்சரி பண்டம் சாலமிகுத்து பீன்னு சொன்னாலே, ஒரு வண்டியில் மயில் தோகை ஏற்றினாலும் கூட அது எவ்வளவு ஏற்ற முடியுமோ அவ்வளோதான் ஏற்ற முடியும் வள்ளுவர் சொல்கிறாரு. அது மாதிரி நீங்கள் வாட்டில் கட்டிட்டு போனால் வரமுறையில் ஒரு நகரம்னா நகர விரிவாக்கம் இருக்கணும். ஒரே இடத்துல நகரத்தை வந்து கட்டிட்டு ஒரே இடத்துல முப்பது மாடி கட்டடம், நாற்பது மாடி கட்டடம், ஐம்பது மாடி கட்டடம். ஒரு காலத்தில் எல்ஐசி தான் பெரிய கட்டடமாக சென்னையில் இருந்தது. ஒரு அதிசயமாக தாஜ்மஹால் மாதிரி பார்த்தோம். இப்படியான நிலையில் காலநிலை மாற்றத்தினால ஒரு சில தவறுகள் நாமே செய்கின்றோம். அதில் அரசாங்கம் இதெல்லாம் கவனிக்க வேண்டாமா? இது செய்ய மாட்டேங்காங்களே. இப்போ தாஜ்மஹாலை ஒரு அதிசயமாக பார்க்குறோம், உலக அதிசயம். ஏன் எல்லோரா அஜந்தாவை ஆக்காமல் விட்டாங்க புரியலையே. எவ்வளோ அருமையான எல்லோரா அஜந்தா. அப்போ த தமிழ்நாட்டுடைய பெருவுடையார் கோவில் தஞ்சாவூர், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு ஹெரிட்டேஜ் சென்டர் தானே. ஏன் இவங்களெல்லாம் இதை நினைக்கல? வடக்கு இருக்க தாஜ்மஹாலை மட்டும் பண்ணாங்களே, தெற்கு எவ்வளவு ஒரு அதிசயங்கள் இருந்ததே, செய்யலை. இப்படியான ஒரு புரிதல் தெரிதல் மக்கள் மத்தியில் காலநிலை மாற்றத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும். அது மத்திய அரசும் மாநில அரசும் இதற்கான உரிய திட்டங்களையும் இதற்கான அணுகுமுறைகளையும் கொண்டு வர வேண்டும். சாதாரண குடிசையில் வாழும் மக்களுக்காவது அது போகணும். நம்ம இயற்கையை மீறி விஞ்ஞானத்தை நம்புகிறோம். எனக்கு நல்லா தெரியுங்க, ஒரு நாளைக்கு இருபது பேருக்கு காலைல இட்லி தோசை போடணும். எங்கள் அம்மா தான் மாவு மாவு ஆட்டுவாங்க, எனக்கு நல்லா தெரியும். அவ்வளவு கிட்டத்தட்ட நூறு வயசு வரைக்கும் இருந்தாங்க. கிரைண்டர் கிடையாது. அதுக்காக கிரைண்டர் வேண்டான்னு சொல்லல. இப்போ அது அப்படி ஆட்டினாங்களா அன்னு சொல்லக்கூடிய அளவில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கிராமங்கள்ல அதில் ஆட்டினா தான் ருசியாக இருக்கும். நம்ம எல்லாமே விஞ்ஞானத்தில் வச்சுட்டு நம்ம ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஏசி ஒரு வீட்டில் அப்போ கிட்டத்தட்ட பத்து ஏசின்னா அது மேலே ஓசோன் லேயர் தானே போகுது. இவ்வளவு வாகனங்கள், ஒவ்வொரு வீட்டுக்கு பத்து வாகனங்கள் வச்சுருக்கோம். காரு, ஒரு பையன் கா ஸ்கூலுக்கு அனுப்புறது, தாத்தா ஹாஸ்பிட்டலுக்கு போகிற தனி காரு, அதே மாதிரி மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு தனி ஒரு மாருதி காரு, வீட்டுக்காரரு வியாபாரியாக இருப்பார், இண்டஸ்ட்ரியில் இருப்பார், அவர் வந்து பெரிய ஒரு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான அளவில் ஒரு காரு. இப்படி ஒரு வீட்டுக்கு அஞ்சு கார் வச்சுருக்கிறீங்க. அஞ்சு காரு மேலே புகை போனால் என்ன ஆகுது? அது ஏசி, ஓசோன் லேயர் போயிடும் இல்லையா? இதெல்லாம் ஏன் சிந்திக்க மாட்டேங்காங்க. அதனால தான் நான் சின்ன கார் வச்சுருக்கேன். மன்மோகன் சிங் வந்து மாருதி கார் தான் வச்சுருந்தார். அவ்வளோ அவர் பிரைம் மினிஸ்டர் நினச்சா என்ன கார் வேணும்னு வச்சுக்கலாம். அவர் கேட்ட கேட்கும்போது ஒரு கே நான் கேட்கும்போது ஒருத்தர் ஒரு எம்பி வந்தார், ஆந்திரா எம்பி கூட பேசும்போது, ஏன் மாருதி கார் அது போதும், நான் நானே ஓட்டுவேன், இப்போ வந்து டிரைவர் வச்சுருக்கேன், எனக்கு போதும், எனக்கு மாருதி பார்லிமெண்ட்டுக்கு இதில் தான் போகிறேன். ஒரு சிகப்பு கார் வச்சுருந்தார். நான் சொல்கிறது தொண்ணூற்றி ஒன்றில் நரசிம்மராவ் பிள்ளை அவர் வீட்டுக்கு போயிருந்தோம். உபேந்திரான்னு ஆந்திரா எம்பி, தெலுங்கு தேசம் எம்பி, நான் போயிருந்தேன். அப்போது ஏன் பெரிய கார் வச்சுக்கலாமே இதை பதில் சொன்னார். இப்படி காலநிலை மாற்றங்கள் வந்து நாம் செய்கின்ற கமிஷன் ஒமிஷன், எது செய்யணுமோ அது செய்யாமல் செய்யக்கூடாது செஞ்சு நம்மளை நாமே இந்த உலகத்தை, இந்த பூமி உருண்டையை, பூமி பந்தை அழித்து கொண்டு வருகிறோம் ஒவ்வொரு நாளும். அது இந்தியா மட்டுமல்ல, உலக நாடு எல்லாரும் சேர்ந்து தான் அதை பண்ணுறோம். இது வந்து இதை ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறங்கிறது ஒரு புதிராகவே இருக்குது. புரியலை, புரியாத புதிர் என்று தான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.